பூஜை பண்றவங்களுக்கு நான் கொடுக்கிற வேண்டுகோள், உம்பர்கள் சுவாமி நமோ நம, உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உன் தொடி மோக நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நான் இனி உன் புகழே பாடி நான் இனி அன்புடனாச்சார பூஜை செய்து உந்திடவீணால் படாதருள் புரிவான் ஆயே. இப்ப நான் பாடினது நாளிலிருந்து பூஜை பண்ற போது எல்லாரும் சொல்லுங்க, ஆறு வரி நூறு ரூபாய் சொல். உம்பர்கள் சுவாமி நமோ நம. வைஷ்ணவாதாந்த எல்லாம் பொது, பசி எல்லாருக்கும் பொது தானே. அரசனுக்கும் பசி உண்டு, ஆண்டிக்கும் உண்டு. உம்பர்கள் சுவாமி நமோ நம, எம்பெருமானே நமோ நம, உன் தொடி மோகா நமோ நம என நாளும் உன் புகழே பாடி நான் இனி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உந்திட வீணாள் படாது அருள் புரிவாயே. ரயில் ஓடுறது ரெண்டு தண்டவாளம், பச்சிக்கு ரெண்டு சிறகு, சைக்கிளுக்கு ரெண்டு சக்கரம், ரெண்டு கண்ணு, ரெண்டு மூக்கு, ரெண்டு காது, ரெண்டு கை, ரெண்டு கால். பூஜைக்கு ரெண்டு, அன்பு ஆச்சாரம். ஆச்சாரமா பூஜை செய்யணும், அன்பா பண்ணணும். பூஜை பண்றவங்களுக்கு நான் கொடுக்கிற வேண்டுகோள், பூஜை பண்ற வரையும் யாரையும் தொட்டக்கூடாது, ஆச்சாரமா. பூஜை பண்ற போது கண்ணீர் சிந்தி தெய்வமே என்னை காப்பாத்து, எந்த வினாடியில மரணம் வருமோ, அடுத்த பிறப்பு என்ன பிறப்பு வருமோ. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார், முப்பத்தாறு கோடி சொத்து, முப்பத்தாறு. அவர்கிட்ட வேலை செய்கிற முதல் குமாஸ்தா மகளுக்கு கல்யாணம். முதலாளி சொல்லுங்கன்னார். நான் மெல்ல அவர் மாட்டேன்னுவாரா என்ன ஒன்றும் புரியலையேன்னு தயங்கி தயங்கி, உங்கள் குமாஸ்தா மகளுக்கு கல்யாணம், நான் ஒரு ஐநூறுரூவா கொடுக்குறேன், நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. ஆ சரி ஐயா, முதலாளி ஒத்துக்கினாரு. நான் போய் முதலாளி பேருக்கு ஐநூறுரூவா டிராஃப்ட் வாங்கி அனுப்பிச்சேன். அந்த ஐநூறு மட்டும் கொடுத்து அவர் ஒன்றும் கொடுக்கல. முப்பத்தாறு கோடி சொத்து. அப்புறம் சந்தித்தேன், சுவாமி அந்த ஆள் கொடுத்தா எல்லாரும் கேட்பாங்கன்னா யாரும் கொடுக்குற வழக்கம் கிடையாது. அப்புறம் நான் ஐநூறுரூவா கொடுத்தேன். அந்த ஆள் இன்னைக்கு ஆப்பிரிக்காவிலே வெள்ளப்பண்ணியா பிறந்து தண்ணி தாகத்தால் நாக்கு தொங்க விட்டு அலைஞ்சுங்கிறானா. வெள்ளப்பண்ணியா. கோயிலுக்கு பந்தல் போட்டது கோச்சங்க சோழனா பிறந்தது. மனுஷனா பிறந்து கோடிக்கணக்காக வச்சு ஏழைகளுக்கு உதவி செய்யலைன்னா மனித பிறப்பா வரும். அப்படி போற போதே இந்த ஒரு நாய் வந்து ஏன் மூணாம் ஜென்மத்து மனைவி எதிர்த்து பேசி பேசி நாயா பிறந்து அது பார்க்குது, என்னோட கொஞ்சம் கொலாவினே. இவனுக்கு தெரியாது நம்ம சம்சாரம் தான் நாயா பிறந்து வந்தது. இத்தனை தத்தினால் எத்தனை வாய். இவர் கிறிஸ்தவர்களாக இருப்பார், இவர் முஸ்லீமா இருப்பார். ஒரு இலையில சாப்பிடுவார். நகமும் சதையும் மாதிரி ஒரு. ஆனா சில வீட்டுல கணவன் மனைவியின் தாலி கட்டின நாள் தொட்டு இப்படி இருக்கு. எங்க ஐயா பாருங்க, அவர் நுழையிற போதே இந்த அம்மா ஏன் போன ஜென்மத்து தேர்தல் விரோதிகள் வெளியே சொல்லாது, இதெல்லாம் தேவ ரகசியம். கழுத்தை அறுக்கும் எல்லாம் ஜென்மாந்த அன்பு ஆச்சாரம். அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உந்திட அருள் புரிவாய்.